கண்ண திறந்தா ஒளி வல்ல, கலகெடுத்தா நடவல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளி இல்லை,
கலகெடுத்தா நடவல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ளம் நோக அழுதனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே.
உன்னை நினைச்சு ரசாத்தி, உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ளம் நோக அழுதனே. கண்ணா கண்ணா என்று சொன்னதெல்லாம் வேஷமா, நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா? கண்ண திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே.
ஒளி இல்லை, நடவல்லே,
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது ரசாத்தி, காதல் வந்தது முன்னாலே, பிரச்சனை வந்தது பின்னால. ஜாதி மதம் பார்த்து நாமும் பழகல,
ஜாதி மதம் பார்த்து நாமும் பழகலே.
இந்த சங்கதியும் எனக்கு இப்போ விளங்கல. கண்ண திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே.
ஒளி இல்லை, நடவல்லே,
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுறேன்,
நான் ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுறேன்.
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி.
உனக்கு மட்டும் கேட்டா போது ராஜாத்தி.
இந்த உண்மை உனக்கு புரிஞ்சா போதும் ராசாத்தி. கண்ண திறந்தா களை எடுத்தா உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல.
ஒளி இல்லை, நடவல்லே,
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. இப்ப அண்ணா மனசு மறைஞ்சு போச்சு ஆசை.
நன்றி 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 ஐயா. ஆக இப்படி உட்கார்ந்து நீங்க எல்லாம் நாடகம் பார்க்கறது ரசிக்கிறது எங்களுக்கு முற்றற்ற மகிழ்ச்சியா இருக்கிறது. எல்லாரும் அமர்ந்திருந்தா இதை விட எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம். ஆக நேரமும் காலமும் இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடத்துல குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்திருக்கக்கூடிய இடத்துல என்ன சத்தம்? ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று பெண்ணின் குரல் அல்லவா தேவ மாதர்களை காட்டில் மிகவும் அழகுள்ளவளாக தோன்றப்படுகிறார். யார் எதற்காக வந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது ஐயா கையை நீட்டிக்கிட்டே இருக்கிறார். ஆக அவருடைய பெருமையை பாட வேண்டும். ஆக வான்முகு வாழாது பொய்க, மலைவளம் சிறக்க, மன்னன் கோணுமுறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்குக, நற்றவை மேன்மை கொள்க, சைவ நீதி உலகம் எல்லாம் வாழ்க வாழ்க என்று கூறி அண்ணன் தம்பியர் பாசம் என்ன எப்படியா என்ன செய்யறாரு அப்படின்னா கண்ணுல வச்சுக்கிறாரு. அவருக்காக அவர் என்ன செய்ய வேண்டும்? ஆக அப்பேற்பட்ட உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் ஆக இந்த அண்ணன் தம்பிக்கிற பாசம் எல்லா எல்லாம் இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்க்கவில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி.
தள்ளாத வயதில் நீ நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்,
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம்.
அன்னைக்கென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும்.
அன்னையென வளர்ந்த தெய்வம் என காவல் கொள்ளும்.
சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும் பாராத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக.
முத்தாக
வேறுபட்ட நன்றி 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 கலந்த வணக்கம். ஆக சிவலங்குடி கிராமத்தார்கள் சார்பாக சிவாலங்குடி எனக்கு தெரியல, நான் இது இந்த மாதிரி பேசிட்டு அப்பவே அவர் புகழை பாட வேண்டும், அவருடைய புகழை.
சிவானந்த்.